அந்த அளவுக்கு திராவிட இயக்கமாக இருந்தாலும் சரி, கழக அரசாங்கம் இருந்தாலும் சரி, ஆசிரியர்களை எப்பொழுதுமே மதித்தது, போற்றியது. முன்னாடிலாம் கிராமங்களுக்கு போனோம்னா ஒரு வீட்டை காட்டி இதுதான் வாத்தியார் வீடு அப்படின்னு பெருமையா சொல்லுவாங்க. மற்ற வீடுகளுக்கெல்லாம் அப்ப தனியான அடையாளம் கிடையாது. ஆனா இன்னைக்கு ஒரு கிராமத்துக்கு போனீங்கன்னா அங்க காட்டுவாங்க, இது டாக்டர் வீடு, இது இன்ஜினியர் வீடு, இது வக்கீல் வீடு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு கிராமங்களுக்கு கல்வி போய் சேர்ந்துருச்சு. இத்தனை வீடுகளுக்கு பள்ளி கல்வி போய் சேர்வதற்கான காரணம் முதன் முதலா அந்த கிராமத்துக்கு வந்த அந்த வாத்தியார் வீடு தான். ஏன்னா டீச்சர்ஸ் ஆகிய நீங்க தான் அந்த ஊருக்கான அந்த டாக்டர் உருவாக்கியிருக்கீங்க, இன்ஜினியர்ஸ் உருவாக்கியிருக்கீங்க, லாயர்ஸ் உருவாக்கியிருக்கீங்க. ஏன் இன்னும் சொல்லணும்னா இந்த மாதிரி அரசியல்வாதிகளை, பாலிட்டிஷியன்ஸ் நீங்க தான் உருவாக்கியிருக்கீங்க. சோசியல் சேஞ்சஸை எஜுகேஷன் மூலம் மட்டுமே சாத்தியப்படுத்த முடியும்.